வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, கோடை காலம் தொடங்கிட்டாலே நிறைய சிறப்பு ரயில்கள் அப்படிங்கிறது அறிவிக்கப்படும். அந்த வகையில் மத்திய தெற்கு ரயில்வேவின் சார்பாக ஒரு சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. அதுவும் பதினோரு வாரங்களுக்கு இயக்கப்படுகிறது. எங்கேருந்து எங்கே இயக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரயிலை நம்ம பயன்படுத்துறதுக்கு வசதியாகவும் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, வெயில் காலம் அப்படிங்கிறது அதிகரிச்சிருச்சு. அதனால் நம்ம ஏசி பெட்டிகளில் பயணம் பண்ணணும்னு நினைப்போம். அதனால் பெரும்பாலான பெட்டிகள் இந்த ரயிலில் ஏசி பெட்டிகளாகத்தான் இருக்குது. எங்கேருந்து இந்த ட்ரெயின் கிளம்புது அப்படின்னா, செகந்திராபாத்தில் இருந்து கிளம்புது. வருகிற பதினேழாம் தேதி முதல் ஒவ்வொரு புதன்கிழமையும் இந்த ரயிலானது செகந்திராபாத்தில் இருந்து கிளம்பி கொல்லம் நோக்கி வரப்போகுது. ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற நம்பரில் செகந்திராபாத்தில் இருந்து வெள்ளிக்கிழமை ஜூன் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஈவினிங் ஆறு நாற்பதுக்கு எடுக்கக்கூடிய வண்டியானது மறுநாள் நைட்டு பதினொன்று ஐம்பத்தி அஞ்சுக்கு கொல்லம் வந்து சேர்கிறது. இது வரக்கூடிய ரூட்டை நம்ம பார்க்கணும் நிச்சயமாக. ஏன்னா குண்டூர் தென்னாலி வழியாக ஓங்கோல் வழியாக வரக்கூடிய இந்த ரயிலானது அப்படியே நேராக ரேணிகுண்டா வழியாக வந்து காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயமுத்தூர், பாலக்காடு வழியாக இந்த ரயிலானது கொல்லத்திற்கு செல்கிறது. அப்படி இருக்கும்போது கோயமுத்தூருக்கு ஒரு நேரடி ரயிலாக இந்த ரயிலானது இருக்கும். செகந்திராபாத்தில் இருந்து தினமும் சபரி எக்ஸ்பிரஸ் ஆப்ரேட் ஆகுது. அது இல்லாமல் வெள்ளிக்கிழமை வியாழ புதன்கிழமை அங்கே கிளம்பி வியாழக்கிழமை வர்ற மாதிரி இந்த ட்ரெயினானது அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் முதல் மற்றும் இரண்டாம் ஏசி பெட்டிகள் சேர்ந்து இரண்டு பெட்டிகள் இருக்கிறது. செகண்ட் கிளாஸ் ஏசி பெட்டிகள் ஒரு ஆறு பெட்டிகள் இருக்கிறது. தேர்ட் கிளாஸ் பெட்டி அப்படிங்கிறது ஒரு பத்து பெட்டி இருக்கிறது. ஸ்லீப்பர் கிளாஸில் ரெண்டே ரெண்டு பெட்டி தான். சில ரயில்களுக்கு இப்படியான வாய்ப்பு இருக்கும். நம்ம ஸ்லீப்பர் கிளாஸில் புக் பண்ணி வெயிட்டிங் லிஸ்ட் இருந்தாலுமே ஏசி டிக்கெட்டாக அப்கிரேட் ஆகுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த ரயிலுக்கும் இருக்கிறது. அது வரக்கூடிய காலம் கடுமையான கோடை காலம் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக இந்த ரயிலானது ஏசி பெட்டிகளோடு இயக்கப்படுவது ரொம்பவும் வசதியாக இருக்கிறது. இதில் ரெண்டு ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டும் இருக்கிறது அப்படிங்கிறது தான் மகிழ்ச்சிக்குரிய விஷயமாக இருக்கிறது. ரிட்டன் டைரக்ஷனில் இந்த ட்ரெயினானது வருகிற பத்தொன்பதாம் தேதி முதல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே அதிகாலை ரெண்டு முப்பது மணிக்கெல்லாம் கொல்லத்தில் இருந்து கிளம்பிடுது. கொல்லத்தில் இருந்து கிளம்பி காலையில் கோயம்புத்தூர் வரக்கூடிய இந்த ட்ரெயின் உண்மையிலேயே மிக மகிழ்ச்சிக்குரிய விஷயமாக இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, பகல் நேரங்களில் செகந்திராபாத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு ட்ரெயினாக இருக்கிறது. இந்த ட்ரெயின் நம்பர் எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிற நம்பரில் இந்த ட்ரெயினானது கோயம்புத்தூருக்கு பதினொன்று இருபதுக்கு வருது. ம மதியான நேரம் அப்படிங்கிறதுனால அப்போ கிளம்பக்கூடிய ட்ரெயின் மறுநாள் காலை ஒன்பது நாற்பது மணிக்கு செகந்திராபாத் நகரை போய் சென்றடைகிறது. இங்கேருந்து நம்ம ஹைதராபாத்துக்கு போகணும் அப்படின்னா கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு பகுதி மக்களுக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல ரயிலாக இந்த ரயிலானது இருக்கிறது. ஜூன் மாதம் வரை இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்படும் அப்படின்னு ரயில்வே அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இதற்கு ஆதரவு பெருகும் பட்சத்தில் நிச்சயமாக இது நிரந்தர ரயிலாக மாற்றப்படுவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கிறது அப்படிங்கிற தகவலும் இருக்கிறது. இந்த பெட்டிகளை, இந்த ரயில்களை பயன்படுத்தி திருப்பூரிலிருந்து அல்லது கோயம்புத்தூர்லேருந்து ஈரோடுலேருந்து செகந்திராபாத் செல்வதற்கு வசதியாக இருக்கும். சபரி எக்ஸ்பிரஸை மட்டுமே நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது வாராந்திர சிறப்பு ரயிலாக இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகள்லையும்.
காட்பாடி வழியாக செல்லக்கூடிய இந்த ரயிலானது திருப்பதி போகாது, ரேணிகுண்டா வரைக்கும் தான் போகும். அதனால் திருப்பதி போகிறதுக்கு இணைப்பு ரயிலாகவும் இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ள முடியும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்கள் எல்லோரையும் சென்று சேர வேண்டும். ஏன்னா இப்போ வெயில் காலம், கோடை காலம் அப்படிங்கிறதுனால நிறைய ரயில்களில் டிக்கெட் கிடைப்பது இல்லை. இந்த மாதிரி சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவது அவர்களுக்கு தெரிந்தால் மட்டுமே அவர்கள் பயனடைய முடியும். அப்படிங்கிற காரணத்திற்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக எல்லா நண்பர்களும் பயனடைவார்கள். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.